Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Taste Daily. Taste the Daily.
IndiaGlitz வழங்கும் போக்கிரி ஸ்பெஷல் ஷோ. நீங்க தளபதி விஜயோட ஹார்ட்கோர் ஃபேனா? போக்கிரி படத்தை திரும்பவும் தியேட்டர்ல பார்த்து கொண்டாட ஆசையா இருக்கா? அப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே விஷயம் தான். IndiaGlitz Tamil YouTube சேனலை Subscribe பண்ணிடுங்க. மேலும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிடுங்க. அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஷேர் பண்ணி வின் பண்றவங்களுக்கு 1 இல்ல 2 டிக்கெட்ஸ் வழங்கப்படும். அப்புறம் என்ன, வர ஜூன் 21 அன்னைக்கு ரோகிணி தியேட்டர்ல நைட்டு 9 மணிக்கு தளபதி விஜய் அவர்களோட பர்த்டே செலிப்ரேஷனை கொண்டாடி கொளுத்திடலாம்.
ஆக்டர் சஞ்சீவும் அண்ட் ஆக்ட்ரஸ் ஆலியா மானசாவும் சேர்ந்து சம்பாதிச்சு இன்னைக்கு திருவேற்காட்டுல பல கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அதுவும் பங்களா மாதிரி இருக்கு. 3050 ஸ்கொயர் ஃபீட்ல தான் இந்த வீட்டை கட்டியிருந்திருக்காங்க அப்படின்னும், ஆனா இந்த வீடு கட்டுறதுக்கு வெறும் 4 லட்சம் தான் செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதுவும் ஆலியா மானசா அவங்களோட லைஃப்ல இது வரைக்குமே எந்த ஒரு பெண்ணுமே செய்யாத ஒரு செயலுமே லைஃப்ல செஞ்சிருக்காங்க. நிறைய சாக்ரிஃபைஸுமே பண்ணியிருந்திருக்காங்க. வாங்க அதை பத்தி இந்த வீடியோ மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Actor Sanjeev and actress Alia மானசாவோட பிரம்மாண்ட வீட்டுடைய பேச்சு தான் இப்போ பல டவுன்லயுமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட வீடு பார்க்கறதுக்கு அரண்மனை மாதிரி இருக்கு. தன்னுடைய மனைவியான ஆலியா மானசாவுக்காக சஞ்சீவ் எவ்வளோ பெரிய வீட்டை கட்டி கொடுத்திருந்திருக்காங்கல்ல அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப பெருமையா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா சஞ்சீவுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்துச்சு, அவரு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு எந்த பொசிஷனுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். சொல்லாம அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு அப்படின்றது யாருக்குமே தெரியாது இல்லையா? அவருடைய லைஃப்ல பல டிராஜடி நடந்திருக்கு. ஆனா அந்த சுச்சுவேஷன்ல பாதிக்கு பாதியா நின்னதே ஆலியா மானசா தான். நீ பாதி நான் பாதி, நீ நான் அப்படின்னு போட்டி போடாம நாம அப்படின்னு சேர்ந்து சம்பாதிச்சதுதான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பொசிஷனுக்கு அவங்களை கூட்டிட்டு வந்திருக்கு. சஞ்சீவுக்கு ஆல்ரெடி போட்டோகிராஃபில பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. அவருடைய அப்பா வந்து ஏர்ஃபோர்ஸ்ல ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஸ்கின் கேன்சர்னால பாதிக்கப்பட்டிருந்தாரு. இதனால அவங்க பூர்வீகமா கோயம்புத்தூர்ல 8 lakhsக்கு பில்ட் பண்ண ஒரு வீட்டை விற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருந்திருக்காங்க. ஏன்னா அப்பாவோட கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்காக அந்த வீட்டை 24 லட்சத்துக்கு கட்டியிருந்திருக்காங்க. மீதி கையில 4 லட்சம் அவங்களோட கையில இருந்திருக்கு. வெறும் அந்த 4 லட்சத்தை வச்சு மட்டுமே சென்னையில வேற ஒரு வீடு வாங்க முடியாது இல்லையா? சஞ்சீவுக்கு வேற சென்னையில வந்ததுக்கு அப்புறமா நிறைய ஒர்க்ஸுமே நிறைஞ்சிருக்கு. சஞ்சீவோட அம்மா பாத்தீங்கன்னா பயங்கரமா பியூட்டிஷியன் பண்ணுவாங்களாம். ஸோ அவங்க ஒரு நாளைக்கு ஒரு 3 கல்யாணத்தை கூட அட்டன் பண்றதுக்கு அந்த அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இருந்திருக்கு அப்படின்னும், அந்த சமயத்துல அப்படிதான் அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு ஃபேமிலியை ரன் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. கலைஞர் 100வது விழா, அந்த விழால சஞ்சீவுக்கு மேடையில டான்ஸ் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. குளிர் 100 அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாலுமே தொடர்ந்து அவர் நடிச்ச படங்கள் வந்து அந்த அளவுக்கு பேசப்படல. சரி, இந்த டான்ஸ் ஷோ வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகுறாரு. ஆனா அந்த பிளேஸ்லயே தன்னுடைய அப்பா இறந்து கிடக்கிறத பார்த்திருந்திருக்காரு.
அப்பா இறந்துட்டாரு, இதுக்கப்புறமா என்ன பண்றது அப்படின்னு தெரியாம அவருடைய லைஃப்லயே ரொம்ப உடஞ்சு போயிருந்திருக்காரு. ஏன் அப்படின்னா அவருக்கு பேக் டு பேக் எந்த ஃபிலிம்ஸுமே கை கொடுக்கல. அது போக இப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியாம வெறும் 4 லட்சத்தை வச்சு மட்டும்தான் அவங்க சென்னைக்கு வந்திருந்திருக்காங்க இல்லையா? அந்த சமயத்துல நம்மளால ஒரு வீடு வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லீஸ் வீட்டுல தான் சென்னையில தங்கியிருந்தாங்க அப்படின்னும், அந்த லீஸ் வீட்டுல இருக்கும்போது கூட தன்னுடைய அம்மா தன்கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீ ஒன்னும் கஷ்டப்படாதடா, உனக்கு ஒரு அண்ணன் இருக்கா, அதெல்லாம் ஓகே தான், நீ உன்னுடைய பேஷனை பார்த்து ஓடு, உன்னோட அண்ணனும் வேலைக்கு போட்டும், நானுமே வேலைக்கு போறேன், என்னால முடியும், ஒரு நாளைக்கு நான் 3 கல்யாணத்தை அட்டன் பண்ணவிடா, என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய 2 மகனுக்குமே ஊக்கத்தோட இந்த ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்புறாங்க. அதுக்கப்புறமா தான் சஞ்சீவுக்கு ராஜா ராணி சீரியல் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சிருந்தது. அந்த சீரியல்ல ஆலியா மானசாவுமே நடிச்சிருந்தாங்க. அந்த சமயத்துல 2 பேருக்குமே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு காதலிக்கவுமே ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா கல்யாணமுமே செஞ்சுக்கிட்டாங்க. ஆலியா மானசாவோட வீட்டுல ஃபர்ஸ்ட் ஒத்துக்கல, இப்பவுமே ஒத்துக்கலன்னு தான் சொல்ல முடியும். ஆலியா மானசா தன்னுடைய ஃபேமிலியை பிரிஞ்சு சஞ்சீவ் தான் தன்னுடைய வாழ்க்கை, சஞ்சீவோட ஃபேமிலி தான் இனிமே என்னோட ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு இன்னி வரைக்குமே அவங்க அந்த ஃபேமிலியோட தான் டிராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சஞ்சீவ் வந்து நிறைய கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு தான். இன்னைக்கு தன்கிட்ட ஒரு ப்ராப்பரான நல்ல வீடு இல்லை அப்படின்னு எல்லாமே தெரியும் ஆலியா மானசாக்கு. ஆனா ஆலியா மானசா வந்து எப்பவுமே சஞ்சீவுக்கு ஒரு சப்போர்ட்டிவா தான் இருந்திருக்காங்க. திடீர்னு பார்க்கும்போது ஆலியா மானசா பிரெக்னென்ட்டுமே ஆயிட்டாங்க. அந்த சமயத்துல இந்த குழந்தை உனக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு முழுக்க முழுக்க உனக்கு மட்டும்தான் ரைட்ஸ் இருக்கு பாப்பு அப்படின்னு சொல்லிட்டு sanjeev alya manasa கிட்ட சொல்லவே, alya manasa நான் என்னோட கெரியர்ல வந்து பீக்ல இருந்தாலும் சரி நான் குழந்தை பெத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு alya manasa ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருந்தாங்க. பேபி ஃபார்ம் ஆன உடனேயே தனக்கு வந்து எப்படியாச்சும் பென்ஸ் கார் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைங்க. ஏன் அப்படின்னு தெரியுமா? சஞ்சீவ் வந்து எந்த காசுமே இல்லாம இருக்கும்போது தன்கிட்ட இருந்த ஃபியாட் அப்படின்ற காரை மட்டும்தான் அவரு எல்லா இடத்துக்குமே டிராவலிங்காக வச்சிருந்தாரு. ஆனா அந்த ஒரு டியூவை வந்து அவரால் முழுமையா செலுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்காரங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த காரை அவருடைய பர்த்டே அன்னைக்கே சீஸ் பண்ணிட்டாங்க. இதனால பயங்கரமா உடைஞ்சு போயிருந்தாரு. அன்னைக்கு அவர் ஒரு சபதம் எடுத்திருந்தாரு, எனக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தையோட பர்த்டே அன்னைக்கு நான் காஸ்ட்லியான காரை வந்து பர்த்டே கிஃப்டா கொடுக்கணும் அப்படின்னு அன்னைக்கு அவர் முடிவு செஞ்சிருந்தாரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா சேகரிச்சு கஷ்டப்பட்டு தான் பென்ஸ் காரை வாங்கியிருந்தாரு. அதுவும் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே. பாப்பாவுமே பிறந்துருச்சு. பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பென்ஸ் கார்ல தான் தன்னுடைய ஆலியா மானசாவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுமே போயிருந்தாரு. ஃபைனலி குழந்தை பிறந்திருந்தது. அதுக்கப்புறமா alya manasa வெயிட் போட்டுட்டாங்க. இதுக்கப்புறமா என்னால நான் நடிக்க முடியாது பாப்பு, எனக்கு வந்து எந்த மோட்டிவேஷனுமே கிடையாது, இனிமே பாப்பாவை பார்த்துக்கிட்டு வீட்லயே இருக்க வேண்டியதான், என்னால வந்து உனக்கு சப்போர்ட் பண்ண முடியல அப்படின்ற இந்த ஒரு விஷயம் தான் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு இந்த ஒரு வார்த்தை சொன்ன உடனே சஞ்சீவுக்கு பயங்கரமா உறுத்தி போயிடுச்சு. நீ ஒன்னும் கவலைப்படாத பாப்பு, நான் வந்து ஒண்ணுமே இல்லாம வந்தவன் தான், இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னா எல்லாமே என் அம்மாவோட ஆசீர்வாதமும் நீ என் கூட இருந்து சப்போர்ட் பண்ண நாளையும் தான். அதனால உனக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த விஷயத்த இப்பவுமே நீ கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி உறுதுணையா நின்று ஆலியா மானசாவை ஒர்க் அவுட் பண்ணு அப்படின்னு சொல்லி புஷ் பண்ணி, அதாவது சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் கண்டக்ட் பண்ணி அதில் ஆலியா மானசாவை சந்தோஷப்படுத்தி வெயிட் லாஸ் பண்ணேன்னா உனக்கு இத்தனை லட்சம் மதிப்புள்ள ஒரு ஹேண்ட்பேக்கை கிஃப்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வெயிட் லாஸ் பண்ண உடனே ஆலியா மானசாவுக்காக 2 lakhs மதிப்புள்ள லூயிஸ் விட்டன் பேக்கை தான் பரிசளிச்சிருந்திருக்காரு. அது போக ஆலியா மனசா டெய்லி அந்த பேக்கை தூக்கிக்கிட்டு தான் தன்னுடைய ஒர்க் பிளேஸுக்குமே போயிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் ஆலியா மனசா பயங்கரமான இன்ஃப்ளூயன்சரா மாறுறாங்க. நிறைய அவார்ட்ஸுமே வாங்கி குமிக்கிறாங்க. தன்னோட லைஃப்ல ஒரு பீக்கான பொசிஷனுக்குமே வராங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நம்ம ஒரு பிரம்மாண்டமான வீடு கட்டணும், அந்த வீட்டை முழுக்க முழுக்க சஞ்சீவ் தான் டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சீவ் தான் முழுக்க முழுக்க அவருடைய வீட்டை டிசைன் பண்ணியிருந்திருக்காரு. இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் முதற்கொண்டு எல்லாமே அவரே வந்து அவர் நினைச்சபடி டிசைன் பண்ணி இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீட்டை திருவேற்காட்டுல கட்டி முடிச்சிருந்திருக்காரு. இந்த ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு நிறைய செலிபிரிட்டிஸை அவங்க இன்வைட் பண்ணிருந்தாங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு முழுக்க முழுக்க உறுதுணையா நின்னதே அது ஒரு சப்போர்ட்டிவா ஃபினான்ஷியலி சப்போர்ட் கூடன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நின்னது ஆலியா மனசா தான். ஸோ வீட்டுக்கு பேரு ஆலியா அண்ட் சஞ்சீவ்னு வச்சிடலாமா அப்படின்னு அவங்க நினைச்சு பார்க்கும்போது ஆலியா மனசா ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன அப்படின்னா, உங்களுடைய லைஃப்ல நீங்க புரோக்கன் ஆகி நிற்கும் போது உங்களுடைய அம்மா தான் உங்க கூட இருந்தாங்க. இன்னைக்கு கூட நான் 2 குழந்தைங்களை பெத்தும் உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலி ஒரு சப்போர்ட்டிவ் கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா முழுக்க முழுக்க காரணமே உங்க அம்மா மட்டும்தான். நான் குழந்தைங்களை பாத்துக்கிறேன், நீங்க 2 பேரும் வேலைக்கு போயிடுங்க, நான் இப்ப வரைக்குமே நல்லா தான் இருக்கேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் குழந்தைங்களை பாத்துக்கிறேன், நீங்க உழைக்கிற லெவலுக்கு உழைங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுடைய அம்மா சொல்லியிருந்தாங்க. அதனால உங்களுடைய அம்மாவோட பேர் மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வைக்கணும் அப்படின்னு ஆலியா மனசா இது வரைக்கும் எந்த ஒரு பெண்ணுமே சொல்லாத ஒரு வார்த்தையை தான் சொல்லியிருந்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, புதுசா இன்னொரு பென்ஸ்காரமே வாங்கியிருக்காங்க. சரி, முன்னாடி வாங்கின பென்ஸ்காரை என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பென்ஸ்காரை தன்னுடைய அண்ணனுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சஞ்சீவ் வந்து ஆலியா மனசா கிட்ட கேட்ட போது பரவாயில்ல பாப்போம் கொடுத்துரு பாப்போம் அப்படின்னு ஆலியா மனசாவுமே சொல்லியிருந்திருக்காங்க. எந்த ஒரு பெண்மணியுமே இப்படி சொல்ல மாட்டாங்க. அதாவது கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா தன்னுடைய அம்மா அப்பா அவங்கள என்னைக்குமே மறக்க மாட்டாங்க, அவங்கள பத்தி கொச்சப்படுத்தி பேசவும் மாட்டாங்க. ஆனா தன்னுடைய ஹஸ்பண்டுடைய ஃபேமிலி தான் தனக்கு உலகமே அப்படின்ட்டு இருக்காங்க ஆலியா மனசா. இந்த மாதிரி எந்த ஒரு ஆக்ட்ரஸும் இல்ல, எந்த ஒரு பெண்மணியுமே சொல்ல மாட்டாங்க இல்லையா? 4 லட்சத்துல இருந்து தன்னுடைய லைஃபை சென்னையில ஸ்டார்ட் பண்ண ஆக்டர் சஞ்சீவுக்கு இன்னைக்கு பல கோடி ரூபாயில ஒரு பிரம்மாண்ட வீடுமே இருக்கு. இது எல்லாமே முழுக்க முழுக்க 8 வருஷம் அவர் போட்ட எஃபோர்ட் மட்டும்தான். ஸோ ஆலியா அண்ட் சஞ்சீவுடைய இந்த லைஃப் ஹிஸ்ட்ரியை பற்றி கேட்கும்போது உங்களுக்கு எவ்வளோ மோட்டிவேஷனலாக இருக்குது, அவங்களோட லைஃப்பில் இந்த கப்பலே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவங்கப்பா, இவங்க தான் என்னோட மோட்டிவேஷன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் மூலியமாக ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸ் நினைச்சிருங்க.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Taste Daily. Taste the Daily.